அன்புள்ள அம்மா சிறுகதை. அம்மா சொல்லுப்பா. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்ன தன்னோட மகனை சுஷீலா உத்து பார்க்குறாங்க. 4ஆம் வருஷம் இன்ஜினியரிங் படிக்கும் கிருஷ்ணாக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெளிவாக தெரியும். இருந்தோம் மகன் பேசட்டும் அப்படின்னு பொறுமையாக இருக்கிறாங்க. சொல்லுப்பா. ஆ இரு இரு, காஃபி போட்டுட்ருக்கேன், பிரெட் பஜ்ஜி போட்டு சூடாக எடுத்துகிட்டு வரேன், நீ கார்டனில் உட்காரு, 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிற அம்மாவை கிருஷ்ணா முறைக்க சுஷீலா சிறு புன்னகையோட அவங்க வேலையை பார்க்குறாங்க. 20 நிமிஷம் கழித்து ஒரு பிளேட்டில் பஜ்ஜி மற்றும் சூடான ஃபில்டர் காஃபியோட புன்னகை மாறாமல் வந்து கிருஷ்ணா பக்கத்தில் உட்கார்றாங்க. சொல்லுப்பா, பொண்ணு யாரு அப்படின்னு கேட்குற அம்மாவை கிருஷ்ணா அதிர்ச்சியோட பார்க்க சுஷீலா வாய் விட்டு சத்தமாக சிரிக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸோட கஷ்டம் எப்படிம்மா தெரியும்? சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா எழுந்துக்க முயற்சி செய்ய அவன் கையை பிடிச்சி சுஷீலா அமர உட்கார செய்கிறாங்க. ஏய் சொல்லுடா, நான் கேட்டது சரியா தப்பா, அதை சொல்லு முதல்ல. அம்மா சொல்லுப்பா. சந்தியா இல்லம்மா? ஆமாம், நம்ம வீட்டுக்கு கூட வந்திருக்காளே, என்னாச்சு அவளுக்கு? இல்லைம்மா, நான் அவளை லவ் பண்ணுறேன். ஓ, லவ்வெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு சுஷீலா கிண்டலாக தன்னோட மகனை பார்த்து கேட்குறாங்க. அம்மா ப்ளீஸ், நான் சீரியஸாக பேசிகிட்ருக்கேம்மா. ஓகே ஓகே சொல்லுடா. அவோ நேற்று என்ன கிருஷ்ணா அண்ணான்னு கூப்பிட்டாமா என்று சொன்ன மகனை பார்த்து குபீர்னு சிரிக்கிறாங்க சுஷீலா. ஐயோ என்னடா இது, உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்க, இதுக்கு தான் நான் இதை பற்றி உங்ககிட்ட சொல்ல வேணான்னு நினச்சேன், என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்கம்மா ப்ளீஸ் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறான். மகனை கொஞ்ச நேரம் உற்று பார்க்குறாங்க சுஷீலா. சரி சொல்லுடா. அவ்வளோதாம்மா, வேற என்ன? ஏய் அவன் அண்ணான்னு கூப்பிட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சா என்ன? ஒரு பொண்ணு ஒரு பையனை பிரதர் அண்ணா அப்படின்னு கூப்பிடணும்னா முதல்ல இருந்தே கூப்பிடுவாடா, 3 வருஷம் கழித்து கூப்பிட மாட்டா. அப்படி கூப்பிட்றான்னா இதுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க, யாரோ உன்னை பார்த்து பயப்படுறாங்க தாண்டா அர்த்தம். பொறுமையாக இரு, காஃபி ஆறிட போது, முதல்ல குடி, உனக்கு பிடிச்ச பிரெட் பஜ்ஜியும் சாப்பிடு அப்படின்னு சொல்ல கிருஷ்ணா காஃபியை மெதுவாக குடிக்கிறான். சரி என்ன செய்ய போகிறப்பா இப்போ? தெரியலம்மா, ஈசி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பையன் அவளுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டாமா இப்போது. அவன்கிட்ட 2.5 லட்சத்துக்கு பைக் இருக்குது, டெய்லி காஸ்ட்லி ஷர்ட் போட்டுட்டு வரான், அவளுக்கு டெய்லி கிஃப்ட்டும் வாங்கி கொடுக்குறாம்மா. என்னை பாரு, இன்னும் பஸ்ஸில் தான் போகிறேன், ஷர்ட்டும் பிராண்டட் இல்லை, பாக்கெட் மணி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், இதில் நான் எப்படிம்மா அவளுக்கு கிஃப்ட்டு டெய்லி வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிற கிருஷ்ணாவை கண் கலங்க பார்க்குறாங்க சுஷீலா. இவனோட அப்பா உயிரோட இருந்திருந்தா இவன் நிலையும் வேற மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேணும்னா நீ அவகிட்ட என்னை அண்ணான்னு கூப்பிட்றது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி பாரண்டா, என்ன அம்மா அப்படின்ட்டு அவங்க கிருஷ்ணா கிட்ட சொல்ல, அம்மா எந்த காலத்தில் இருக்கிறீங்க நீங்கள், போமா, எல்லாம் இப்போல்லாம் பணம் ஷோ எல்லாம் இப்படிதாம்மா இருக்கிறாங்க, இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, உன்னை மாதிரி நேர்மையாக இருந்தால் எதையும் இங்கே சாதிக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான் கிருஷ்ணா. நைட்டுக்கு சப்பாத்தி குருமா தட்டில் வச்சு அம்மா கொடுக்க, அம்மா ஒரு 4 நாளைக்கு நான் காலேஜ் போகலம்மா. ஏண்டா 3 வருஷம் 100% அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன், இந்த வருஷம் முடிய இன்னும் 6 மாதம் தான்ப்பா இருக்குது. இல்லைம்மா மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அறைக்கு போகிறான் கிருஷ்ணா. சுஷீலா இதை கேட்டு சிலையாக நிற்க தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சுஷீலாவோட அம்மா திருக்கோவிலூர்லேருந்து வராங்க. கிருஷ்ணா தன் பாட்டியை பார்த்ததும் தன் கவலை எல்லாத்தையும் மறந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறா அவங்க பாட்டியை. என்ன பாட்டி திடீர்னு அப்படின்னு கிருஷ்ணா கேட்க, சுஷீலா அவன்கிட்ட, நான் தாண்டா வர சொன்னேன், எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருந்தது அதான். ஐயா இன்னைக்கு என்னோட பாட்டி சமையல் தான், பாட்டி ப்ளீஸ் உங்கள் கையால் எனக்கு மீன் குழம்பு வச்சு தரீங்களா அப்படின்னு கிருஷ்ணா கேட்குறான். அதுக்கு என்னடா போய் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, அவங்களோட அம்மா அதாவது சுஷீலா, மீன்லாம் வாங்கியாச்சுமா, நீ குழம்பு மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ கிருஷ்ணா போய் மட்டன் வாங்கிட்டு வாடா, பாட்டிக்கு பிரியாணி செஞ்சு தரலாம், அவங்களுக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா தோ அப்படின்னு கிருஷ்ணா கிளம்புறான். மதியம் 3 மணி, எல்லாரும் சாப்பிட்றாங்க. கிருஷ்ணாவோட முகம் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்டா உம்முன்னு இருக்க, காலையில் பாட்டி மீன் குழம்புக்கு அப்படி குதிச்ச? இல்லைம்மா குழம்பு சூப்பராக தான் இருக்குது, கொஞ்சம் தலைவலி அதான் அப்படின்னு சொல்கிற தன்னோட பேரனை உத்து பார்க்குறாங்க கிருஷ்ணாவோட பாட்டி. அதுக்கப்புறம் கிருஷ்ணா கிட்ட, கிருஷ்ணா நான் நைட்டே கிளம்பி ஆகணும்டா, உங்கள் மாமா வர சொல்லிட்டான், அதனால் கோயம்பேட்டில் என்னை பஸ்ஸை ஏற்றிடு சரியா அப்படின்னு சொல்ல சரின்னு தலையாட்டுறான் கிருஷ்ணா. இரவு 7 மணி. தன்னோட அம்மாவோட ஸ்கூட்டரில் பாட்டியை கொண்டுட்டு போய் இறக்கி விட்டுட்டு வண்டியை பார்க் செய்துட்டு பாட்டியோட பேகை ஒரு கையிலையும் இன்னொரு கையில் பாட்டியோட கையையும் பிடிச்சிக்கிட்டு கிருஷ்ணா நடக்கிறான். பாட்டி சொல்லுப்பா, என்னப்பா? பாட்டி ஊரில் இருக்கிற இடத்த விற்க வேணாம் பாட்டி அப்படின்னு சொன்ன கிருஷ்ணாவை பாட்டி ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. எப்படி தெரியும் உனக்கு? நீங்கள் மதியம் அம்மா கிட்ட பேசுனதை நான் கேட்டேன் பாட்டி. என்ன கேட்ட? இல்லை அம்மா எனக்கு பைக்கு, லேப்டாப்பு, மொபைலு இதெல்லாம் வாங்க தானே விற்கிறாங்க இடத்த. ஆமாம்ப்பா, ஆனால் அந்த இடத்த உங்கள் அம்மா ஆசையாக வாங்கினது தெரியுமா? உன் மேரேஜுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு சின்ன கார்டன் போட்டு சின்னதாக குடிசை போட்டு வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. உங்கள் அம்மா உன்னை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா கிருஷ்ணா? எங்கள் யார்கிட்டையும் காசுக்காக நிற்கல. உங்கள் அப்பா இறந்தோம் கூட 15 மணி நேரம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது வேலை செய்வாங்கப்பா. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கா. அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் சரியா கிருஷ்ணா அப்படின்னு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. சரி சத்தியம் பண்ணுங்க பாட்டி, இடத்த விற்க மாட்டேன்னு, இடத்த விற்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க, அப்போ தான் நீங்கள் என் செல்ல பாட்டி. சரிதான் போடா, அவ சொன்னா வித்துடுவானா, வித்துரு ஹெல்ப் பண்ணுவானா என்ன?
என் பொண்ணுடாவோ என்று சிரிக்க பஸ்ஸில் பார்ட்டியை ஏற்றிட்டு கண்டக்டர்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு கிளம்ப வரைக்கும் அருகிருந்த பேரங்கிட்ட 2000 ரூபாய் கொடுத்து செலவுக்கு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்ல பஸ்ஸு கிளம்புது. திங்கக்கிழமை காலையில் கிருஷ்ணா கல்லூரிக்கு கிளம்ப சுஷீலா, என்னடா கிளம்பிட்ட, மனசு சரியில்லை, 4 நாள் போக மாட்டேன்னு சொன்ன. அம்மா, மற்றவங்களுக்காக நான் ஏன் 100% அட்டண்டன்ஸ் விடணும்? யார் சந்தியா? எத்தனை நாளாக தெரியும் அவளை எனக்கு? எனக்கு என்னோட அம்மா தாம்மா ஃபஸ்ட்டு. என் அம்மாக்காக 100% அட்டண்டன்ஸ் நான் கண்டிப்பாக வாங்கி காமிப்பேன். எனக்கு லேப்டாப், பைக், மொபைல் எதுவும் வேணாமா. என் அம்மாவோட சிரிப்பு தான் எனக்கு வேணும். பிளேஸ்மெண்ட்டில் எனக்கு கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். நானே எல்லாத்தையுமே வாங்கிப்பேம்மா. உனக்கும் கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுப்பேன், சரியாம்மா என்ன சொன்ன மகனை கண்ணீருடன் கட்டி அணைக்கிறாங்க சுஷீலா. நான் வேணா அந்த பொண்ணுக்கிட்ட பேசவாடா அப்படின்னு சுஷீலா கிருஷ்ணா கிட்ட கேட்க, வேணாம்மா, என்ன வேணான்னு நினைக்கிறவங்க கிட்ட நான் கெஞ்ச மாட்டேன். லவ் வந்து கெஞ்சி கேட்டு வாங்குறது இல்லைம்மா. பிடிச்சா அவங்க நம்ம கிட்ட ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி ஒரு பொண்ணு வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேம்மா. நான் உங்கள் பையன்மா, யார்கிட்டையும் கெஞ்ச மாட்டேன். உங்களை மாதிரி கெத்தாக இருப்பேன் சொல்லிட்டு அம்மாவோட காலில் முதல் முறையாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு காலேஜுக்கு கிளம்புறான் கிருஷ்ணா. இதோட கதை முடியுது.